நம்ம நேற்று என்ன பண்ணனா, நம்ம சீக்கு பண்டி சிட்டிக்கு போகிறோம். இப்போ சீக்கு பண்டி கோயிலுக்கு வந்துக்கிறோம். வாங்க, கோயிலை சுற்றி பார்க்கலாம். பாருங்க, குட்டியாக அழகான ஒரு சாமி. ஒரு கத்தி அட்டை என்னமோ தொங்க விட்டுக்கிறாங்கன்னு தெரில. என்ன இது மூஞ்சி அட்டைக்குது தெரில கைஸ். அது என்னது? நிறைய மரங்கள்லாம் இருக்குது.
ஆடு நல்லா இருக்கு காய்ஸ்.
ஆடுங்க, வாத்துங்க, கோழி.
கோயிலில் கூட டைனோசர் எல்லாம் சாமி கொண்டு வந்துக்குது காய்ஸ், பாருங்க. டைனோசர்.
டைனோசர் வேஷம் போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி.
டைனோசர் வேஷங்க போட்டுருக்காங்க. தோ சீக்கு பண்டி இங்கே நின்னுக்கிறாங்க.
சாமி கும்பிட்டுக்கிறாங்க.
சாமி கூப்பிட்டுருக்குறாங்க. தோ வெளியெல்லாம் இந்த மாதிரி பார்க்கிங்கு.
அப்புறம் பாருங்க guys, இந்த சைடு வந்து பாருங்க, இது சுத்தினே இருக்கு அழகா.
பாருங்க, அழகா பியூட்டிஃபுல்லாக கலர் கலரா. இங்கே பார்த்தீங்களா, சாமிக்கு பிரசாதம்.
சாமி பிரசாதம்.
போலீஸ் எல்லாம் வந்துக்கிறாங்க சாமி கும்பிட்றதுக்கு.
இது வரலாம்.
இதோ அங்கே இருக்கு பாருங்க, வாழைப்பழம் எல்லாம்.
மரம் வந்துச்சுங்க.